நாம் தமிழர் நிறைய இடத்துல ரெண்டாவது வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் கூட இருக்கலாம்ல நிறைய பேருக்கு.
இருக்கு இருக்கு. தமிழ் தேசியம் வெல்லுங்கிற நம்பிக்கை வந்து ஒரு துளி அளவு கூட குறையாது. காரணம் என்ன அப்படின்னா மாவீரர்களுடைய ஆசை.
பாஜக வந்து இதுக்கு பின்னாடி வந்து ரொம்ப பெருசா செயல்பட்டு இருக்குன்றது ரொம்ப அப்பட்டமாவே நிறைய பேருக்கு தெரிஞ்சு.
24க்கு அப்புறம் நாம் தமிழரே இருக்காதுன்னு சொல்லிட்டு he gave a declaration. அப்போ என்னன்னா ஒரு எஜெண்டா இருக்கு. கட்சியில இருந்து வெளியில போனவங்க அவர் தான் காரணம் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. எல்லா இடத்துலயும் பதிவு பண்ற மாதிரி இங்கேயும் நான் சொல்றேன். இப்போ சின்னம் வந்து அந்த ரெட்டியா அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் கேட்கல. இதெல்லாம் மீறி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அது ஒரு கட்டமைப்பா உருவாயிடுச்சு. நிறைய மக்கள் கிட்ட இந்த கருத்தியல் போய் சேர்ந்துருச்சு.
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் iniyaval rajini மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழ் தேசியம் அப்படின்னா நம்மளோட நாம் தமிழர் கட்சியை வந்து பிரிச்சு பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ரீசெண்டா அந்த கட்சியோட சின்னம் முடக்கப்பட்டிருக்கு. அந்த சின்னம் முடக்கப்பட்டதுக்கான காரணம் இனிஷியல் ரீசன்ஸும் அதை தாண்டி seeman அவர்களால் தான் வந்து கட்சியோட சின்னமே போயிருக்கு, நிறைய பேட்டிகள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதை பத்திர கருத்துக்களையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இது நிறைய இடத்துல நான் பேசிட்டேன், பட் இருந்தாலும் நீங்க கேட்கறதுக்காக சொல்றேன். சின்னம் முடக்கப்பட்டதுன்றதை விட வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கான காரணம் வந்து கண்டிப்பா சதி திட்டம் இருக்கு. அதாவது நாம் தமிழருக்கு இந்த சின்னம் போகக்கூடாதுங்கிற கவனம் வந்து எலெக்ஷன் நம்ம தெரியும், ஒன்றியம் தான் எலெக்ஷன் கமிஷனே கையில வச்சிருக்கு. ஸோ அவங்க அது ஒரு பிளான்டாக தான் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு நல்லாவே தெரியுது. மற்றபடி கட்சியிலேருந்து வெளியில போனவங்க அவர் தான் காரணம் சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. எல்லா இடத்துலையும் பதிவு பண்ற மாதிரி இங்கேயும் நான் சொல்றேன். அங்கே அந்தந்த வேலைக்கு ஒரு ஒருத்தர் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ராவணன்றவர் தான் வந்து இதனுடைய வேலையை முழுக்க முழுக்க பார்த்துட்டு இருந்தவர். கட்சி வந்து அவர் கொஞ்சம் ஓரமாக வச்சதுனால என்ன ஆகுதுன்னா கவன சிதறல்கள் வருது. அண்ணனே எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல. அப்போ இந்த இடத்துல வந்து வெளியே போனவங்களுடைய ஆதங்கம் வந்து நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கு. இதை வந்து நம்ம குற்றம் சொல்லணுன்றதுக்காக சொல்றது கிடையாது. நம்மளை சுற்றி இத்தனை வலைகள் இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரே ஒரு வழி வந்து எல்லாரும் ஒற்றுமையா செயல்படுறது தானே தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் வந்து ஏற்கனவே ஒரு பெரிய மைலேஜ் எடுத்துருச்சு, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு. ஏன்னா ஆரம்பத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அது பல விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணது.
இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் மீறி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அது ஒரு கட்டமைப்பா உருவாயிடுச்சு. நிறைய மக்கள்கிட்ட இந்த கருத்தியல் போய் சேர்ந்துருச்சு. அவர் அண்ணன் வந்து ரொம்ப அழகா எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போயிட்டாரு. வெரி ஸ்ட்ராங்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப என்ன சொல்றது, ஒரு நேர்த்தியா, ஒரு உறுதியாக கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அந்த கருத்தியல் வந்து it's there already in us. ஒவ்வொரு தமிழனுடைய உணர்வுலையும் அது இருக்கு. அது வெறுமே தட்டி எழுப்பப்பட்டது. அப்போ ஒரு அந்த எழுப்பப்பட்ட அந்த உணர்வு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம கண்ணு திறந்து அதிமுக, அதிமுக, பாஜக இப்படின்னு பல கட்சிகளுடைய அவங்களுடைய கொள்கையை நம்ம திரும்பி பார்க்க செய்யுது. இது நமக்கு ஏத்ததா இருக்குமா, இது ஏத்ததா இருக்காதா அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இதுக்கு இணையா பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு கொண்டு வரும் திட்டங்கள், அதே மாதிரி திமுகவுடைய அட்ராசிட்டிஸ் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். எத்தனை விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா மக்களை வந்து okay, there is something else for us, நமக்கான ஒரு கட்சி வந்திருக்கு அப்படிங்கிற பார்வையை நம்ம பக்கம் திருப்புறாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று சொல்லி சொதப்பலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா NIA சட்டம் கொண்டு வந்தாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு எளிய மக்கள் வீட்டில் போய் சோதனைகள், அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல. NIA அசிங்கப்பட்டது தான் மிச்சமாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பத்திரிகையிலேயே வந்து தவறாக சித்தரிச்சது, தினமலர் பத்திரிகையில் பார்த்தோம் தவறாக சித்தரிச்சது. ஒரு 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 விஷயமா அவரை பற்றி தவறாக பேசுறது, அதுக்கப்புறம் இந்த சின்னம் முடக்கம் பண்ணுறது. பட் என்ன அப்படின்னா இது எல்லாத்தையுமே தாண்டி இது எல்லாமே பாசிட்டிவாக மாறிடுச்சு. இது வந்து இயற்கை நமக்கு கொடுத்துருக்க ஒரு வரம். நான் எப்பவுமே சொல்வேன், எனக்கு வந்து தமிழ் தேசியம் வெல்லுங்கிற நம்பிக்கை வந்து ஒரு துளி அளவு கூட குறையாது. அது காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு என்னை படைத்த இறைவன், நம்மை படைத்த இறைவன், அதே மாதிரி நம்முடைய முன்னோர்களுடைய ஆசை, அதே மாதிரி மாவீரர்களுடைய ஆசை, இது வந்து நம்மளை எப்பவும் வழி நடத்தும், எப்பவும் நம்மளை சரியான இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அப்போ அந்த நம்பிக்கையை வச்சுதான் இதை நான் பார்க்குறேன். ஸோ என்னதான் வந்து சதி திட்டங்கள் நம்மளை சுற்றி ஏற்படுத்தினாலும் we are going to be okay as long as we think right. Tamil மக்கள் ஒவ்வொருவருமே வந்து எது நமக்கானதுன்றதை தேர்ந்தெடுத்து நமக்கு எது வேணுமோ அதை சாதிச்சுக்கணும். அரசியல் அவங்க பண்ணா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எது வேணுமோ அதை நம்ம சாதிச்சுக்கிற ஒரு இடத்துல அதுதான் ஜனநாயகம்.
எலெக்ஷன் கமிஷன் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது எதிர்கட்சிகள் வந்து ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுத்து யாரா பேசியிருக்கணும் மேம்? யாருமே பேசலையா மேம்?
இது இல்லை, இது பேச இது இது வந்து நம்ம ஜனநாயகம்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கு தான் நம்ம சொல்றோமே தவிர்த்து உண்மையிலே இங்கே ஜனநாயகம் கிடையாதுங்கிறது தான் யதார்த்தமான ஒரு உண்மை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கார்டிங் டு கான்ஸ்டிடியூஷன் எல்லாருமே வந்து சட்டத்தின் பார்வையில் சமம் தான். ஆனால் சட்டத்தின் பார்வையில் சமமாக இருக்கிறவர்களுக்கு சம வாய்ப்புகள் கொடுக்கப்படுதான்னா அது கிடையாது. இப்போ சின்னம் வந்து அந்த ரெட்டியா அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் கேட்கல. ஆனால் நீங்கள் விவசாய சின்னம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சேலஞ்ச் பண்ணுறாங்க. அந்த விவசாய சின்னத்தை 40 தொகுதியிலையும் இங்கே வந்து நிற்க வைக்கிறோம், தமிழ்நாட்டில் நிற்க வைப்போம். யாருடைய உழைப்பை யாரோ எடுத்துக்கிறாங்க. It is unnecessary. அதே மாதிரி ஒரு பாஜக பார்த்தீங்கன்னா அந்த தாமரை சின்னம் வந்து, தாமரை சின்னம் யாருக்கானது? இது ஒரு தேசிய மலர். அப்போ அதை வந்து வச்சு எமோஷனலாக கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அடுத்து உதயசூரியனோ அதிமுகவோ இல்லை மற்ற பெரிய கட்சிகள் இந்தியா பூராவும் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் வச்சு தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எத்தனையோ வயசானவங்க பார்த்துருப்பீங்க. ரெட்டையில நான் போனேன் ரெட்டையில போட்டு வந்தேன், எம்ஜிஆருக்கு போட்டு வந்தேன்னு வாங்க. ரெட்டையிலனா எம்ஜிஆர் இன்னமும் இருக்காங்க அப்படி. அப்போ உதயசூரியன்னா கருணாநிதி. அப்போது இந்த அளவுக்கு வந்து மக்கள் அந்த பர்சனையும் அந்த சிம்பிளையும் அசோசியேட் பண்ணுறாங்கன்னா அந்த பர்சன் இல்லை, அந்த அதுக்கு அது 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 யார் உருவாக்குனாங்களோ அவங்க இல்லை அப்படின்னாலும் வந்து இவங்க ஜம்ப் ஆக மாட்டேங்கிறாங்க பாருங்க.
அந்த சின்னத்தை வச்சு.
அப்போ இது சம வாய்ப்பு கிடையாது. அவருடைய இப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய உழைப்புக்கு யார் இன்னைக்கு பலன் பார்க்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடியார் பார்ப்பார். It is அது சம வாய்ப்பு இல்லைல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து நமக்கு முன்னோடி கிடையாதுல்ல. அப்போ இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளால சண்டை போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா சம வாய்ப்பு கிடையாது. இதே எண்களாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்பர்ஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒவ்வொரு தடவையும் மாறும் இல்லையா? அப்படி மாறும்போது என்ன ஆகும்னா நீங்கள் கான்ஸ்டிடியூஷனில் சொல்கிற அந்த சம வாய்ப்பு வந்து is given to everybody. So அதுதான் வந்து இப்போ நம்ம ரொம்பவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
மேம், இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சது, பாஜக வந்து இதுக்கு பின்னாடி வந்து ரொம்ப பெருசா செயல்பட்டு இருக்குன்றது ரொம்ப அப்பட்டமாவே நிறைய பேருக்கு தெரிஞ்சது. எப்படின்னா வந்து என்ஐஏ சோதனையே அன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அன்னைக்கு காலையிலேயே வந்து எல்முருகன் அவர்கள் இணையமைச்சர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் வந்து நிறைய தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஈடுபட்டிருக்காங்க. இது அந்த ரூலிங் பார்ட்டி இல்லை, அதனால அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இன்னும் கேட்டால் அண்ணாமலை வந்து 24க்கு அப்புறம் நாம் தமிழரே இருக்காதுன்னு சொல்லிட்டு he gave a declaration. அப்போ என்னன்னா ஒரு அஜெண்டா இருக்கு, நாம் தமிழர் இல்லாமல் பண்ணணுங்கிற அஜெண்டா இருக்கு அவங்க கிட்ட. அப்போ அந்த அஜெண்டாக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இடத்தையும் அவங்க சக்திக்குட்பட்டு, அதாவது அவங்க எங்கெல்லாம் வந்து ஊடுருவ முடியுமோ அந்த இடத்துல ஊடுருவி நமக்கான தடங்கல்களை உருவாக்கிட்டே தான் இருக்காங்க. இது வந்து it's a very blatant attack on us. அதனால தான் சொல்றேன்ல, இது சனநாயகம்
ஏன்னா வந்து அவங்க வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அவங்க இரண்டாவது இடத்துக்கு வரணும் இல்ல முதலிடத்துக்கு வரணும் அப்படின்னு வரதான் நினைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு அப்படி தோணல. அவங்க வந்து மூன்றாவது இடத்துல இருக்க நாம் தமிழர் கட்சி மேலதான் ஒரு மிகப்பெரிய கண்ணு வச்சு அதை மூன்றாவது இடத்துக்கு வந்து அவங்க மூவ் ஆகணும் அப்படின்றதுக்காக பண்றாங்கன்னு தெரியுது.
மிகப்பெரிய. எக்ஸாக்ட்லி. ஏன்னா நாம் தமிழர் இப்போ வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ் தேசிய கருத்தியல் வந்து தமிழகம் ஏற்றுக்கொண்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா மற்ற கட்சிகள் யாருமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ரெண்டு ரெண்டு கட்சிகள் தான். நேஷ்னல் பார்ட்டி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா it is Congress and பாஜக. காங்கிரஸ் வந்து மதவாத கட்சி இல்லைன்றதுனால பல வருஷம் அதனால நீடிக்க முடிஞ்சது. And history is very very strong. வேற தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தான். சுதந்திரத்துக்கு அப்புறம் இதுதான் இருந்திருக்கு. அப்போ திமுக அதிமுகன்ற போது அந்த கொள்கை முரண் வந்து பெருசாக இருக்காது. பட் ஒன்லி திமுகலேருந்து இன்னும் கொஞ்சம் பியூரர் ஃபார்ம் தான் அதிமுக. இது வந்து என்ன சொல்றது,
பியூரர் ஃபார்ம்லாம் இல்லை மேம், திமுக எதிர்ப்பு தான் அதிமுக.
இல்லை பியூரர் ஃபார்ம்னே சொல்லலாம். இங்கே இருக்கிற அளவுக்கு விஞ்ஞான ஊழல் இங்கே கிடையாது.
அது மக்கள் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். பட் இந்த அளவுக்கு வந்து it's incorrigible. Actually திமுக பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் the beginning அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்த ரொம்ப ஒரு ஆதிக்க மனநிலையில தான் இருந்திருக்கா. அதிமுக வந்து they take it and அதில் வர்ற விஷயங்களை அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க. It is not planned crime அவங்க கிடையாது. வேற திமுக is planned crime. இது எப்பவுமே நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும். ஸோ என்னன்னா இப்போ இந்த ரெண்டு ரெண்டு இருக்கு இல்லையா? இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து இன்ரோட்ஸ் போடவே முடியல. இப்போ 96 நினைக்கிறேன். காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து 28 சீட்டு நினைக்கிறேன் ஸ்வீப் பண்ணாங்க.
ஸ்வீப் பண்ணாங்க. அதாவது ஆக்சுவலாக வந்து 91 அந்த, ஆமா, இந்த ராஜீவ்காந்தி அசாசினேஷனுக்கு அப்புறம் நடந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கே அண்ட் காங்கிரஸ் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து they swept the election actually.
91ல 91 காங்கிரஸ். ஆமா.
அப்பதான் வந்து முதல் முறையா இவங்களும் முதலமைச்சர் ஆனாங்க.
ஆமா, காங்கிரஸ் வந்து had such a big place in Tamil Nadu அந்த டைம்ல இருந்தது. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு இடம் கிடையாது, எக்ஸப்ட் ஒரு ஃபியூ பிளேசஸ் தவிர்த்து வேற எங்கேயும் கிடையாது. பிஜேபி வந்து உள்ள என்ட்ரியே கொடுக்க முடியாத இடத்துல DMK help them to get an entry inside. அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த டூ டூ பார்ட்டிஸ்ன்னு இருக்கு. இன்னைக்கு வந்து அதிமுக முடிஞ்ச சூழல்ல திமுக மட்டும்தான் இருக்கு. அப்போ அடுத்த ஒரு பார்ட்டி உள்ள வரணும் அப்படிங்கிற போது BJP wants to be there. BJP தான் உள்ள வரணும்னு நினைக்குது. அதுக்கு தான் அதிமுகவோட கூட்டணி பண்ணாங்க. பட் இப்போ அந்த தேர்ட், அந்த ஏன்னா ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆனா second becomes first, third becomes second இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து இவங்க எதிர்பாராத விதமா நாம் தமிழர் வந்து தேர்ட் பிளேஸ்ல வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணணும்? You have to pull them down. அப்போதான் you can go up. எப்படி அதிமுக ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் முயற்சி பண்ணி அதில் ஓரளவுக்கு இன்னைக்கு இவர் எடப்பாடியார் எடுத்த ட்விஸ்ட் வந்து is a very big, மிகப்பெரிய ட்விஸ்ட் ஆக்சுவலி. அவர் இனி கூட்டணி பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு சொன்னது வந்து is a very big twist.
பாஜக கூட கூட்டணி எல்லாம் பண்ணுவாங்க. எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம நிலைமை தான் மேம் அவங்களுக்கு இருக்கு. 40 தொகுதியும் தனிச்சு நிற்பாங்க போல இருக்கு மேம் போற பக்கம்.
நிக்கட்டும், நல்லதுதான், நிக்கட்டும்.
ஏன்னா வந்து அவங்க கூட்டணியில இருந்த நிறைய கட்சிகள் வந்து இப்போ பாஜக கூடயே பேசிட்டு இருக்காங்க.
பாஜக கூட யார் இருக்காங்க? தேமுதிக போயிருக்காங்க, பாமக
தேமுதிக போயிட்டாங்க, பாமக போயிட்டாங்க. There were the main contributors for ADMK.
பாமக போலியே இன்னும்
இல்ல, பாமக வந்து ஆல்மோஸ்ட் அவங்க அங்கேயும் பேசிட்டு இருக்காங்க, இங்கேயும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ வந்து
கொள்கையற்ற மனிதர்களா இருக்கிறாங்களே.
ஸோ வந்து இப்போ என்னன்னா, இப்போ ஏடிஎம்கேவோட நிலைமையே வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும்போது, இப்போ தேர்ட் பொசிஷனுக்கு வந்து, தேர்ட் பொசிஷன் இல்லை, நாம் தமிழர் நிறைய இடத்துல ரெண்டாவது வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் கூட இருக்கலாம்ல நிறைய பேருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கலாம், இல்லை இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு கைண்ட் ஆஃப் என்ன சொல்றது, இது வந்து இப்போ நடக்கிற எலெக்ஷன் வந்து will be லேண்ட்மார்க் எலெக்ஷன்.
ம்
அது தமிழக ஹிஸ்டரியை புரட்டி போடும் ஒரு விஷயமா கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, இப்போ திமுகவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம்ல மாட்டிருச்சு, ட்ரக்ஸ் ஸ்கேம்ல மாட்டிருச்சு.
ம்
அதுலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளார என்ன ஆகும்னு தெரியல. பிஜேபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாண்டில் மாட்டிட்டு இருக்கு. இப்போ சிஏ வேற கொண்டு வந்துட்டாங்க. So it is again going to be very risky. இப்போ இந்த இடத்துல வந்து பீப்புள் மக்கள்
But BJP has a strong alliance எனக்கு ஃபீல் ஆகுது மேம். அவங்க இப்போ
இல்லை, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான
இப்போ சரத்குமார் வேற இன்னைக்கு கட்சியை வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காரு பிஜேபி.
சரத்குமார் எத்தனை எம்பி இருக்கு அவர்கிட்ட?
இல்ல மேம், மெர்ஜ் பண்ணியிருக்காங்க மேம், கட்சியே மெர்ஜ் பண்ணிட்டாங்க BJP.
That's because he can't survive on his own. வேற யாரும் சேர்த்துக்கல, அதனால அவர் அங்க போய் சேர்ந்துக்கிட்டாரு அவர்.
இப்போ டிடிவி அங்கதான் இருக்காரு, ஓபிஎஸ் அங்கதான் இருக்காரு.
See, all these people don't have grounds in Tamil Nadu. இருக்கா?
நமக்கு எலெக்ஷன் அது அவங்க எல்லாருமே தனி.
இல்ல, அவங்களுக்கான ஸ்பேஸ் இந்த தமிழ்நாட்டை.
டிடிவி அஸ் ஒரு ஃபைவ், எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழருக்கு அப்புறம் போன நிறைய போன எலெக்ஷன்ஸ்லாம் வந்து அடுத்து நாம் தமிழருக்கு அடுத்தது வந்து டிடிவி தானே ma'am.
But there is a vast difference இல்ல, வாஸ்ட் டிஃபரன்ஸ்.
இப்போ 8னா 5னாது. இப்போ இந்த எலெக்ஷன் I believe ஒரு 2%, 3%.
இல்ல, டிடிவி வந்து he was not active also.
ம்
See, இந்த எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, he wasn't even actively voicing out anything.
ம்
அவர் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கிறாருங்கிறதே நம்ம மக்கள் மறந்தாச்சு. அதனால அவருக்கான ஒரு ஓட் ஷேர் வரும்னு நினைக்கிறது I think it is அந்த டைம்ல it look good because அவங்க ஜெயலலிதா அம்மாவோட இருந்ததுனால he look very big. இப்போ அந்த கேப் விட்டுருச்சு, அதனால அவருக்கான space, that is why they're BJP. இல்லைன்னா பிஜேபி கூட போறதுக்கான காரணம் என்ன? பிஜேபியில
எனக்கு நேற்று கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று, வீடியோ ஒன்று பார்த்தேன் மேம். எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. தேமுதிகவோட இளைஞரணி தலைவர் விஜய பிரபாகரன், நம்ம விஜயகாந்த் அவரோட பையன், அவரோட ஒரு மேடையில பேசுறாரு. இந்த மாதிரி வந்து கட்சி சின்னம் போயிருச்சு அப்படின்றதுக்கு வந்து seeman அவர்கள் வந்து இந்த முரசு சின்னத்தை பத்தி ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. அதாவது வந்து எங்க கட்சியோடலாம் உங்க கட்சியை கம்பேர் பண்ணாதீங்க, நாங்க வந்து தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்ற மாதிரி, மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ஏன்னா வந்து திமுக அதிமுக அதிமுக திமுக அப்புறம் நாங்க தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
சிம்பிளா
seeman அவர்களுக்கு இவ்வளோ ஒரு ஒரு ஷார்ட் டைம்ல இவ்வளோ நெகட்டிவ்ஸ் வந்துட்டு இருக்கே, அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது அதான் இந்த
ஏன்னா தேமுதிக வந்து லாஸ்ட் எலெக்ஷன்ல they got 0.44. நீங்க ஜீரோக்கு அப்புறம் வர எதுவுமே வேல்யூ கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். They got 0.44 அவ்வளவுதான் வச்சுக்கோங்களேன்.
இல்ல அவங்க வந்து they are actually என்ன சொல்றது, they are riding on the glory. முன்னாடி க்ளோரியில ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஓட்டப்பந்தயத்துல வந்து
இன்னொன்னு, they have the emotional point of Mister Vijayakanth passed away.
இல்ல அவர் இல்ல அதெல்லாமே இருந்தாலும் வந்து இப்போ விஜயகாந்த் ஃபாலோ பண்றவங்களே அவருக்கு
Ma'am information, அவங்களும் பாஜக கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
தெரியும் தெரியும்.
அதிகமாக கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
அதான் சொல்றேன், இப்போ மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கு, முன்னாடி அளவுக்கு கிடையாது. அடியும் நிறைய பட்டுட்டோம் நம்ம. அப்போ அந்த அடியோட சேர்ந்து இந்த விழிப்புணர்வும் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா தேட ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து மக்கள் முன்னாடி இப்போ நான் இருக்கிற சர்க்கிள்லே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து யாருன்னு கேட்பாங்க. இப்போ என்ன கேட்பாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் ஒரு இதுவா தேவையா, உன்னுடைய இதுக்கு நீ அங்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா you are right, ஆமாம் அது ஒன்று தான் இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ பீப்புள் வந்து are looking for better options. இன்னைக்கு வந்து மாற்றம் தேவைப்படுது எல்லாருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யார்கிட்ட என்ன கொள்கை இருக்குன்றதை பார்ப்பாங்க. இப்போ நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த வெளியே போறாங்க இல்லையா, அவங்க
ஆமா மேம், அது ஒரு பெரிய பாயிண்டா இருக்கு மேம். கட்சியில இருந்து வெளியே போற எல்லாருமே வந்து
ஒரே விஷயங்களை பேசுறாங்க.
seeman அவர்களை கை காட்டுறாங்க. அடுத்தது வந்து seeman அவர்களோட மனைவி அவர்களுக்கு வந்து நிறைய கட்சியில முன்னுரிமை கொடுக்கப்படுது.
இல்ல, நாம் தமிழர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். Because இது வந்து என்ன சொல்றது, நம்ம ஒரு முக்கியமான ஒரு போராட்டத்துல இருக்கோம். As I always tell, இது ஒரு போர், தேர்தல் போர். நம்மளுடைய இடத்தை, நம்மளுடைய இதை வாழ்க்கையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கி இருக்கின்ற போது தனி மனிதனாகவும் சரி ஒரு கட்சியாகவும் சரி இதை கரெக்டாக எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். நீ யார் அட்வைஸ் பண்றதுக்குன்னு கேட்பாங்க, இல்லை நீ வெளில இருக்கல, நீ என்னத்துக்கு பேசுற அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேள்விகள் வந்து நம்ம யாருமே கேட்கக்கூடாது.
ஏன்னா மற்ற வெளியே இருக்கவங்களோட நீங்க பேசுற எங்கேயுமே நாம் தமிழரை வந்து குறைச்சோ நீங்க பேசி நான் பார்த்தது இல்லை. ஸோ வந்து நாம் தமிழருக்கு வந்து இந்த பேட் டைம்ஸ் வந்து குட் டைம்ஸ் சீக்கிரம் வந்துருமா மேம்?
இல்லை வரணும். அதாவது அதான் சொல்றேன்ல, வெளியில இருக்கிறவங்க நம்ம 1000 கல்லை தூக்கி அடிப்பாங்க, 1000 பிரச்சனைகள், 1000 தடங்கல்கள் கொடுப்பாங்க. பட் உள்ள இருக்கிறவங்க வந்து we have to be very careful. இப்போ உள்ள இருக்கிறவங்கன்னா வெறும்னே நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு பயணிக்கிறவங்க மட்டும்தான் வந்து ஓட்டு போட போறது இல்லை. அது ஓட்டு போட்டால் அது நமக்கு வேலைக்கும் ஆகாது. வெளியில இருக்க அத்தனை பேரும் வந்து ஓட்டு போட்டு தான் ஆகணும். இப்போ நான் வந்து குற்றங்களை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா, இல்லை இதை செய்யாதீங்க, இது இது இந்த மாதிரி உள்ள இருக்கிற நிர்வாகிகள் இத்தனை வருஷம் உங்களோட பயணிச்சவங்களை வெளியேற்றாதீங்க, அதுக்கு ஒரு அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது சரியா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து யாருமே ஒரு மனத்தாங்களோட, ஏன்னா இது நம்ம குடும்பம், நம்ம வந்து ஒரு இன அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு குடும்பமா நின்றுகிட்டு இருக்கோம்.
ஒழுங்கு கொடு. ஆமா. ம்
அந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் வந்து பெருசாகாம பாத்துக்கிறது நம்மளுடைய கடமை. Forget about everything else, அது நம்மளுடைய கடமை. ஏன்னா நம்ம ஒரு தமிழ் தேசிய அரசியலை நம்ம எடுத்துட்டு போறோம், இன விடுதலைக்கான அரசியலை எடுத்துட்டு போறோம், நில என்ன சொல்றது, நில மீட்பு அரசியலை கொண்டு போறோம், உரிமை மீட்பு அரசியலை கொண்டு போறோம். பல விஷயங்களை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்னா தொகுத்து கொண்டு போகும்போது இன்னொரு ஒரு தமிழனை பார்த்து நம்ம வந்து பகை கொள்ளக்கூடாது. அதுவும் நம்மளோட டிராவல் பண்ணவங்க இருக்காங்க பாருங்க. எனக்குமே வருத்தமா தான் இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப வெடிச்சு பேசும்போது, இப்ப கூட ஒரு சஞ்சீவிநாதன் பேசினாரு, அது கேட்கும்போது நமக்கு கஷ்டமா இருந்தது, ஐயோ இவர் இந்த டைம் இப்படி பேசாம இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுது.
ம்
ஆனா நாம் தமிழர் உறவுகளே வந்து சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து the more you are provoked, the more you will come.
நீ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒருத்தரை தூண்டி விட்டுட்டு இருக்கியோ அந்த அளவுக்கு அவங்க பேசுவாங்க. அப்போ அவங்களுடைய மனவேதனை ஏற்கனவே ஒரு குமுறலோட இருப்பாங்க இல்லையா, அந்த குமுறலை வந்து ஏற்றி விடாதீங்கன்னு. It's okay. அவருடைய வலி ஒரு சிலர் வந்து உள்ள வச்சுட்டு அதை கடந்து போக முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சிலர் சரி போ இட்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து நான் ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நம்பிக்கை வைக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வைக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு அன்பும் நம்ம மனசுல வந்து நிறைஞ்சிடும். அப்ப அதுக்கு ஒரு பங்கம் வருதுன்ற போது வெடிச்சு எழற வலி தான் வந்து இந்த மாதிரி கோபமா வெளிப்படுது. இதை வந்து இதை உள்ள வச்சுக்க தெரியாம வெளியில நிறைய பேர் வெடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஒரு ஒரு பார்வை நமக்குள்ளார வரணும். இரக்கம், why not?
ரொம்ப
நம்மளுடைய சக இது நம்மளோட பயணிச்சவங்க தானே.
கரெக்ட் தான் மேம். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அதுல இருந்து நாம் தமிழர் கட்சி எப்படி மீண்டு வருதுன்றதை பார்ப்போம். நன்றி.
நன்றி.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தகிடத தகிடத தகிடதித்தோ.